அருமையான புதன்கிழமை, அருமையான விஷயம் போகி பண்டிகை. ஸோ போகி பண்டிகை எப்பவுமே பதிமூணாம் தேதி வந்துடும். ஆனால் இந்த வருஷம் போகி பண்டிகை பதினான்காம் தேதி அப்படிங்கிறது இருக்கு. பதினாறாம் தேதி நம்ம மாட்டு பொங்கல் கொண்டாடுறோம். நம்முடைய கோமடத்திற்கு அனைவரும் வர வேண்டும் என உங்கள் அனைவரையும் அன்போடு பண்போடு அழைக்கிறேன். எல்லாரும் வந்துருங்க. எல்லாரும் நம்ம ஒண்ணா சேர்ந்து மாட்டு பொங்கல் வைக்கலாம். திருப்பூர்ல மாடே இல்லைங்க, கோயம்புத்தூர்ல மாடே இல்லைங்க, நாங்கெல்லாம் மாடு எங்க போய் மாட்டு பொங்கல் கொண்டாடுன்னு தெரியலைங்க. வாங்க, நீங்க வந்து உங்க கையாலே பொங்கல் வைங்க. நீங்களே வந்து பொங்கல் வச்சு சந்தோஷமா மகிழ்ச்சியா கொண்டாடுங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து பொங்கல் வைப்போம், அதை பசுமாட்டை திங்க வைப்போம், பொங்க வைப்போம், திங்க வைப்போம். அவ்வளவுதான். எல்லாரும் வந்துருங்க. நீங்க எல்லாரும் வருவீங்க நான் எதிர்பார்க்கிறேன். நீங்க எல்லாம் வீட்லயே இருக்கலாம், சினிமாவுக்கு போகலாம், அங்க போகலாம், இங்க போகலாம்னு ப்ரோக்ராம் பண்ணிடாதீங்க. நீங்க எல்லாம் வருவீங்க நான் காத்திருக்கிறேன். இங்க இந்த மற்ற ஊர்களுக்கு வராமல் விடுபட்டு போனவர்களுக்கு காலண்டர் நம்ம கோமடத்தில் வழங்கப்படும். அதே போல அன்னைக்கும் அங்கே பச்சை பச்சை புத்தகம் அங்கே வைக்கப்பட்டிருக்கும். நீங்க வந்து பிரமிடு, கருங்காலி வேற ஏதாவது வேணும்னா அங்கேயே என் கையாலே ஆசீர்வாதம் பெற்று நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். உங்கள் அனைவருக்கும் தை பிறந்தால் வழி பிறக்கட்டும் என பொங்கல் பரிசாக புது நாணயங்கள் வழங்கி உங்கள் அனைவருக்கும் ஆசீர்வாதம் செய்யவும், உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் அதை தீர்த்து வைக்கவும் கோமடத்தில் நான் தயாராக இருக்கிறேன். பதினாறாம் தேதி காலை பத்து மணிக்கு, பத்து மணியிலிருந்து மதியம் பன்னிரெண்டு மணி வரைக்கும் பொங்கல் வைக்கிறோம், கரும்பு வைக்கிறோம், பாட்டு வைக்கிறோம், கொண்டாடுறோம், ஆடுறோம், பாடுறோம், சந்தோஷமா இருக்கிறோம். ஓகேங்களா?